ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோப வாங்மயம்.
भक्तामृतं विश्वजनानुमोदनं सर्वार्थदं श्रीषटगोपवाङ्मयं। भक्तामृतं विश्वजनानुमोदनं सर्वार्थदं श्रीषटगोपवाङ्मयं। भक्तामृतं विश्वजनानुमोदनं सर्वार्थदं श्रीषटगोपवाङ्मयम्।
சஹஸ்ரசாகோ உபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம்.
सहस्रशाकोपनिषत्समागमं नमाम्यहं द्राविडवेदसागरम्। सहस्रशाकोपनिषत्समागमं नमाम्यहं द्राविडवेदसागरम्। सहस्रशाकोपनिषत्समागमं नमाम्यहं द्राविडवेदसागरम्।
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வண்பொரு நலென்னும்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினையவன் பொருநலென்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினையவன் பொருநலென்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினையவன் பொருநலென்னும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையேன் எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரையல்லாது இறைஞ்சேன்.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இணைத்தாரை எல்லா இறைஞ்சேன். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இணைத்தாரை எல்லாதிரைஞ்சேன். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இணைத்தாரை எல்லாதிரைஞ்சேன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதந்தரிக்கும் பேராத உள்ளம் பெற.
ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெறா. ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெறா. ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெறா.
வாந்திகளும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும்.
வான் திகழும் சோலை மதிநரங்கள் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகளாயிரமும். வான் திகழும் சோலை மதிநரங்கள் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகளாயிரமும். வான் திகழும் சோலை மதிநரங்கள் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகளாயிரமும்.
ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன்.
ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்தா இதைத்தாய் இராமானுஜன். ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொய்பால் வளர்த்தா இதைத்தாய் இராமானுஜன். ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொய்பால் வளர்த்தா இதைத்தாய் இராமானுஜன்.
மிக்க விரை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும்.
மிக்க விரை நிலையும் மெய்யாமுயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும். மிக்க விரை நிலையும் மெய்யாமுயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும். மிக்க விரை நிலையும் மெய்யாமுயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோ யாழினிசை வேதத்தியல். ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல்.
உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர்வரும் அமரர்கள் அதிபதியவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே.
அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே. அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே. அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே.
மனநக மலமர மலர் மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன்.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மன உணர் வளர்விலன் பொறியுணர் வவையிலன். மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மன உணர் வளர்விலன் பொறியுணர் வவையிலன். மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மன உணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன்.
இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலனெனுயிர் மிகுநரை இலனே.
இனனுணர் முழு நலம் எதிர்நிகழ் கழிவினும் இனன் இள நெனுயிர் மிகுநரை இளனே. இனனுணர் முழு நலம் எதிர்நிகழ் கழிவினும் இனன் இளன் என நுயிர் மிகுநரை இளனே. இனனுணர் முழு நலம் எதிரிகள் கழிவினும் இனன் இளன் என நுயிர் மிகுநரை இளனே.
இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
நாமவன் நாமவன் இவனுவன் அவளிவள் உவள் எவள் தாமவர் இவர் உவர் அதுவிது உதுவெது.
நாமவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாமவர் இவர் உவர் அது இது உது எது. நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாமவர் இவர் உவர் அது இது உது எது. நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாமவர் இவர் உவர் அது இது உது எது.
வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவை யாயவை ஆய் நின்ன அவரே.
வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை யாயவை ஆய் நின்ற அவரே. வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை யாயவை ஆய் நின்ற அவரே. வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை யாயவை ஆய் நின்ற அவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள்.
அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே. அவரவர் இறையவர் குறைவிலர் நிறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
என்னுமொர் இயல்பினர் என நினைவறியவர் என்னுமொர் இயல் ஒடு நின்னவெந்திடரே.
என்னுமோர் இயல்பினர் என நினைவறியவர் என்னுமோர் இயல்பொடு நின்னவெந்திடரே. என்னுமோர் இயல்பினர் என நினைவறியவர் என்னுமோர் இயல்பொடு நின்னவெந்திடரே. என்னுமோர் இயல்பினர் என நினைவறியவர் என்னுமோர் இயல்பொடு நின்னயந்திடரே.
அது என்ன மோர்னு வருது, என்ன மோர் அவ்வளவுதான் சொல்லணும்.
ம் ஓகே ஓகே.
ஓகே, என்ன மோர் என்ன மொரியல் வினர் என நினைவறியவர் என்ன மொரியல் ஒடு நின்னவெந்திடரே.
என்னுமோர் ம் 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 என்னுமொரு இயல்பினர் என நினைவறியவர் என்னுமொரு இயல்பொடு நின்னயந்திடரே. என்னுமொரு இயல்பினர் என நினைவறியவர் என்னுமொரு இயல்பொடு நின்னயந்திடரே. என்னுமொரு இயல்பினர் என நினைவறியவர் என்னுமொரு இயல்பொடு நின்னயந்திடரே.
திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதொறும்.
திடவிசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும். திடவிசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும். திடவிசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும்.
உடல் மிசை உயிரெனக் கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே. உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே. உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன் நெறித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகளித்து அமைத்துளனே.
புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகளித்து அமைத்துளனே. புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகளித்து அமைத்துளனே. புறமொரு மூன்றரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகளித்து அமைத்துளனே.
உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் அலன் எனில் அவன் உருவம் அவன் அருவம் இவ்வருவுகள். உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள். உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளனென இலனென இவை குணமுடைமையில் உளனிரு தகைமையொடு ஒளிவிலன் பரந்தே.
உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகமையொடு ஒளிவிலன் பரந்தே. உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகமையொடு ஒளிவிலன் பரந்தே. உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகமையொடு ஒளிவிலன் பரந்தே.
பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர.
பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர. பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிரும் பொழிவர. பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர.
கரந்தசில் இடந்தொறும் இடந்திகழ் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரந்தசில் இடந்தொறும் இடந்திகள் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. கரந்தசில் இடந்தொறும் இடந்திகள் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. கரந்தசில் இடந்தொறும் இடந்திகள் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை பரனவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன.
கரவிசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை வரணவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன. கரவிசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை வரணவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன. கரவிசும் பெருவழி நீர்நிலம் இவை மிசை வரணவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன.
பரநடி மேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே.
பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆ.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.